அண்ணா வணக்கம். வணக்கம், ரொம்ப சந்தோஷம்.
ஆ வணக்கம் வணக்கம்
இந்த மார்ச் மாதம் பதினாறு பதினேழுல நீங்கள் நடத்தின ஆற்காடு அரிசி திருவிழா எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இயற்கை விவசாயிகள் சார்பாக உங்கள் தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்புக்கு நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம் அண்ணா.
வணக்கம். உங்கள் நண்பன் உழவன் கே எம் பாலுவின் கனிவான வணக்கங்கள். இப்போ நம்ம ஆற்காடு அரிசி திருவிழா ஏழாம் ஆண்டு மிக சிறப்பாக நடந்தது. tamilnadu டில் இருக்கிற ஏறக்குறைய நிறைய இயற்கை விவசாயிகளும் இயற்கை ஆர்வலர்கள் மற்ற இயற்கையின் மேலே பற்றுள்ளவர்கள் எல்லாம் நிறைய வந்திருந்தாங்க. நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடந்தது. இதுக்கு முழு காரணம் நம்முடைய குழு தான். நம்முடைய உடன் ஒத்துழைத்த அனைத்து குழுக்களும் மிக சிறப்பாக செயல்பட்டாங்க. நம்முடைய திட்டங்கள், நம்முடைய இதெல்லாம் மக்கள்கிட்ட சேர்ந்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதை வந்து நேரடியாக பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க நம்ம ஆற்காடு அரிசி திருவிழா அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நேரடி ஒளிபரப்பும் இந்த வருஷம் செய்திருக்கோம். அது மிக சிறப்பு. நீங்கள் வந்து எப்பவும் நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இன்னும் வருங்காலங்கள்லாம் இன்னும் சிறப்பாக நாங்கள் செய்யறதுக்கு முயற்சி செய்கிறோம். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்புக்கும் நன்றி, வணக்கம்.